Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த மாதம் முழுவதும் ஒரு தலைப்பின் அடிப்படையில் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எச்சரிக்கையா இருங்கள். மார்க் பதிமூன்று இருபத்தி மூன்றாவது வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தம்? ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆறாவது வசனம். யோசபாத் ராஜா நியாயாதிபதிகளை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் மனுஷனுடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள். நியாயம் விசாரிக்கிற விஷயத்திலே அவர் உங்களுடனே இருக்கிறார். நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அதுல நீங்க நியாயமா நடந்து கொள்ளுங்கள். அதுதான் நீங்க சொல்லியிருக்கு. நியாயாதிபதிகளை பார்த்து அவர்கள் செய்கிற வேலையில உண்மையாய் நடந்து கொள்ள அவர் எச்சரிக்கிறார். நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் நீங்க செய்கிற வேலையில உண்மையா இருக்கீங்களா? அது எந்த வேலையா இருக்கட்டும், உங்களை நம்பி கொடுக்கிற சிறிய வேலையா இருக்கட்டும், பெரிய வேலையா இருக்கட்டும், பெரிய ப்ராஜெக்டா இருக்கட்டும், எந்த வேலை நீங்க செய்தாலும் அதுல நீங்க உண்மையா இருக்கீங்களா? ரெண்டாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்ம மற்றவங்களிடத்துலயும் உண்மையா இருக்கிறோமா? சில நேரங்களில நம்மளை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, நீ இதுக்கு நியாயத்தை சொல்ல, என்னோட பிரச்சனையை பாரு, என்னுடைய காரியங்களை பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்கும்போது நீங்க உண்மையான ரீசனை அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்களா? உண்மையான பதிலை அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்களா? எத்தனை முறை மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம நிறைய தவறுகளை செய்திருக்கிறோம்ல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க செய்யற வேலையில நீங்க உண்மையா இருக்க எச்சரிக்கையா இருங்கள் என்று வசனம் சொல்கிறது. நீங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான், நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல, தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பானா. நீங்க நீங்க செய்யற வேலையில ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் சாதாரண அடிமட்டத்துல எல்லாம் உங்களுக்கு டீலிங்கே கிடையாது. ராஜாக்கள் கிட்ட, உங்களுடைய எம்டி கிட்ட, உங்க பாஸ் கிட்ட தான் உங்களோட டீலிங் இருக்குமா. உங்களை கர்த்தர் அப்படிதான் உயர்த்துவாராம். இன்றைக்கு நம்ம செய்யற வேலையில உண்மையா இருக்கிறோமா? கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எச்சரிக்கையா இருங்கள். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையில நாங்கள் நியாயமாய் நடக்கணும், உண்மையாய் நடக்கணும். ஆண்டவரே, நாங்கள் ஜாக்கிரதையா அந்த வேலையை செய்யணுன்றதை நீங்க எங்களுக்கு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்துருக்கீங்க. எத்தனை முறை ஆண்டவரே நாங்கள் வேலைக்கு போகிறோம், போய் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரோம். வேலைக்கு போகிறோம், அங்கே போய் க கதை புக்கை படிச்சுட்டு உட்காந்துருக்கோம், இல்லைன்னா மொபைலை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். வேலைக்கு போகிறோம், செய்ய வேண்டிய வாங்குற சம்பளத்துக்கு உண்மையாய் நடந்தது இல்லை. வேலைக்கு போகிறோம், எஜமானனுக்கு துரோகம் பண்ணினதும் உண்டு. இன்றைக்கு நீர் எங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற வேலையில நாங்கள் உண்மையாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவரே, எவைகளை எவைகளை நாங்கள் தெரிந்து தவறு செய்கிறோமோ, தெரியாமல் தவறு செய்கிறோமோ, அவைகளிலிருந்து நாங்கள் விடுதலையாகி உண்மையாய் உமக்கு முன்பாக நடக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, Amen, amen, amen. God bless you.